வாலிப பருவம் அல்லாவின் மிகப்பெரிய ஒரு அருட்கொடை சகோதரர்களே. இமாம் சாதி ரஹிமஹுல்லா கூறுகிறார்கள், ஏடுகள் சுருட்டப்படும் முன் ஆற்றல் மிக்க இந்த வாலிப பருவத்தை பயன்படுத்து, தௌபாவின் பக்கம் திரும்பிய அடியானின் மீது அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக என்று கூறுகிறார்கள். ஸோ இந்த வாலிப பருவத்தை முதுமை அடைவதற்கு முன் நன்றாக பயன்படுத்தி கொள்ள, அல்லாவின் பாதையில் பயன்படுத்தி கொள்ள சொல்லி நபிகளாருடைய ஹதீஸ்கள் ஏராளமாக இருக்குது. ஆனால் பலரும் இந்த வாலிப பருவத்தை கெட்ட பழக்கங்களும் வீண் விளையாட்டுகளிலும் வீண் வெட்டி பேச்சுகளிலும் கழிப்பதை நாம் பார்க்கலாம். அல்லாஹுக்கு பயந்து இந்த பருவத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் பயன் பயன்படுத்துவோம், பல நன்மைகளை பெறுவோம்.